இப்போ இவங்க எல்லாருமே சேர்ந்தாங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி அதிமுக, பாஜக, விஜய் அவர்களோட தவெக இதெல்லாம் சேர்ந்துச்சுன்னா திமுகவை ஜெயிச்சிடுமா? ஏன்னா இது சேர்றது அப்படிங்கிறது ஜனவரிக்கு பிறகு தெரியும். இவங்கெல்லாம் சேர்ந்து திமுகவை எதிர்த்து வின் பண்ணிட முடியுமா? தேர்தலில் ஜெயிச்சிடுவாங்களா?
இல்லைம்மா, இப்போ இந்த பாஜக எதிர்ப்பு திராவிட இயக்க ஐம்பெரும் தலைவரில் ஒரு ஆளாக உதயநிதி பார்க்கப்படுகிறார். இந்த பக்கம் விஜய் பார்க்கப்படுகிறார். ஐம்பெரும் நீதி கட்சி தலைவர்களைப் போல, காமராஜை கக்கன பெரியாரை போல அந்த இடத்துக்கு யார் ஃபுல்ஃபில் பண்றாங்க? உதயநிதியோ விஜயோ அன்புமணியோ அடுத்து திரிஷாவும் அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. இந்துவாக மாறினால் பள்ளம் பறைய சக்கில வண்ணாஞ்சானா இப்படி இத்தனை ஒடுக்கப்பட்ட சாதிகள் உயிரோடு இருக்கணும் என்பதுதான் யாருடைய கொள்கை? பாஜகவுடைய கொள்கை, இந்துவுடைய கொள்கை. இந்துனா இத்தனை சாதி அடுக்கு இருக்கணும், நீ தொட்டா தீட்டு. கேரளாவில் ஏதாவது ஆணவ கொலை நடக்குதா? ஆணும் பெண்ணும் அவளும் படிச்சா அவனும் படிச்சா திருமணம் பண்ணிக்க போ. கேரளாவில் எங்கேயாவது வெட்டி கொண்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு உயர் சாதி பெண்ணும் ஒரு தாழ்த்தப்பட்ட பையனும் திருமணம் பண்ணா என்ன நடக்குது? வெட்டி கொல்றானே. என்னையா சாதி எங்க இருக்குது? என்ன கலரு? அஞ்சாதி பெண்ஜாதி மலையாளி ஜாதியா தான் இருக்க. இங்க இந்த இந்து ஜந்து பொந்து இத்தனை சாதி சேரின்னு ஒண்ணு வச்சிருக்கான். செத்து போனவன் எடுத்துட்டு போக முடியலையாமா? ஒடுக்கப்பட்ட சாதி. டேய், என் வீட்டு வழியே வராத, அவன் செத்து போயிட்டான்டா, உயிரே இல்லை. உயிர் போன பிறகும் சாதி. மதவாத சக்திகள் தான் தலை தூக்கி ஆடுது. thiruparankundram த்தில் பாருங்க, மேல மலை மீது தீபம் ஏற்றியே தீருவோம், சிக்கந்தர் தர்கா உடை தெரிவோம். அயோத்தியில பாபர் மசூதிகள் கொண்டு ராமர் சிலை வச்சாங்களோ அதே போல இங்க அரசியல்.
Nelli Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் பற்றி பல்வேறு விஷயங்கள் பேசுறதுக்காக Tamizha Tamizha Pandian அவர்கள் இணைஞ்சிருக்காரு. பல்வேறு விஷயம் அரசியல் குறித்து இன்னைக்கு பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக, பாஜக, விஜய் அவர்களோட தவெக இதெல்லாம் சேர்ந்துச்சுன்னா திமுகவை ஜெயிச்சிடுமா? ஏன்னா இது சேர்றது அப்படிங்கிறது ஜனவரிக்கு பிறகு தெரியும். சேர்ந்துருச்சு அப்படின்னா ஜெயிச்சிடுமா? ஏன்னா பாஜகவை எடுத்துக்கிட்டாலே அவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டா இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வெறுப்பு அரசியல் இருக்கு பாஜகவின் மீது. அது கூட போய் விஜய் சேர்ந்துட்டாரு, அதிமுகவும் ஆல்ரெடி இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து திமுகவை எதிர்த்து வின் பண்ணிட முடியுமா? தேர்தலில் ஜெயிச்சிடுவாங்களா?
இல்லைம்மா, இப்போ இந்த பாஜக எதிர்ப்பு நாடகம்னு மக்கள் தெரிஞ்சிட்டான். தொண்ணூற்றி ஒம்போதில் திமுகவே பாஜகவோட கூட்டணி சேருது. ஆர்எஸ்எஸ் நல்ல இயக்கம் அது. கருணாநிதி சொன்னது, பெரியார் தொண்டனானி போலி தொண்டன். ஆ அப்போ அது வரைக்கும் பாஜக ஒரு தீண்டத்தகாத கட்சியின் மக்கள் நம்பிட்டு இருந்தான். தொண்ணூற்றி எட்டில் அதிமுக சேருது, தொண்ணூற்றி ஒன்பதுல திமுக சேருது. பாஜக மீது இல்லை அந்த வெறுப்பு குறைந்ததே அந்த காலகட்டத்தில் தான். நீங்கள் இன்றைக்கி இப்போ அண்ணாமலை பாஜக மாநில தலைவர் இருக்கும்போது திமுகவை பெரிய நெருக்கடி கொடுத்தார். கொடுத்து அவர் செட்டில் ஆகிட்டார். இதுதான் அப்போது பாஜக ஒரு தீண்டத்தகாத கட்சின்னு இருக்கிற அந்த உணர்வு தொண்ணூற்றி எட்டில் ஜெயலலிதாவும் தொண்ணூற்றி ஒம்போதில் க கருணாநிதியும் அதை அந்த மக்கள்கிட்டிருந்து பிரித்து எடுத்துட்டாங்க. இப்போ மதவாத சக்திகள் தான் த நீங்கள் தலை தூக்கி ஆடுது. thiruparankundram த்தில் பாருங்கள், ஆ thiruparankundram த்தில் மேலே மலை மீது தீபம் ஏற்றியே தீருவோம், அந்த சிக்கந்தர் பாதுஷா தர்கா உடை தெரிவோம். எங்கே அயோத்தியில் எப்படி பா பாபர் மசூதிகள் கொண்டு ராமர் சிலை வச்சாங்களோ அதே போல் இங்கே அரசியல். அப்போ பாஜக மதவாத அரசியலுக்கு தமிழர்கள் பலியாய், தமிழர்கள் தன்னை தமிழுங்கிறத மறந்து இந்துவாக மாறிவிட்டான். இந்துவா இந்துவா மாறினா அடுத்த இத்தனை சாதியை உயிரோடு வச்சிருக்கணும். தமிழனாக இருந்தால் அத்தனை ஒரே சாதி. என்ன சாதி? தமிழ் சாதி. இந்துவாக மாறினால் பள்ளம் பறைய சக்கில வண்ணா ஜானா இப்படி இத்தனை ஒடுக்கப்பட்ட சாதிகள் உயிரோடு இருக்கணும் என்பதுதான் யாருடைய கொள்கை? பாஜகவுடைய கொள்கை, இந்துவுடைய கொள்கை. இந்துனா இத்தனை சாதி அடுக்க இருக்கணும். நீ தொட்டா தீட்டு, ஆ தொட்டா குளிக்கணும், தள்ளி நில்லு, வேட்டி கட்டாத, இன்னும் இருக்கா இல்லையா? சாதி இருக்கா இல்லையா? ஆ ஒரு உயர் சாதி பெண்ணும் ஒரு தாழ்த்தப்பட்ட பையனும் திருமணம் பண்ணால் என்ன நடக்குது? வெட்டி கொள்றானே. என்னையா சாதி எங்கே இருக்குது? என்ன கலரு? ஆ கேரளாவில் ஏதாவது ஆணவ கொலை நடக்குதா? ஆணும் பெண்ணும் அவளும் படித்தா அவனும் படித்தா திருமணம் பண்ணிக்க போ. கேரளாவில் எங்கேயாவது வெட்டி கொழுது கேள்விப்பட்டிருக்கீங்களா? எத்தனை கிலோமீட்டர் கேரளாவும் தமிழ்நாடு? ரெண்டாயிரம் கிலோமீட்டரா? பாலக்காடு போனால் அடுத்த இந்த பக்கம் தேனி போனால் அந்த பக்கம் கேரளா. ஆ தமிழ்நாடு பார்டரே கேரளா. ஒருத்தரும் இங்கே சாவறது இல்லையே. அஞ்சாதி பெண்ஜாதி மலையாளி ஜாதியாக தான் இருக்கா. இங்கே இந்த இந்து ஜந்து பொந்து இத்தனை சாதி. ஆ சேரின்னு ஒன்று வச்சுருக்கான். செத்து போனவனை எடுத்துகிட்டு போக முடியலையாம்மா? ஆ ஒடுக்கப்பட்ட சாதி. டே என் வீட்டு வழியே வராத, அவன் செத்து போயிட்டான்டா, உயிரே இல்லை. உயிர் போன பிறகும் சாதி. அதுதான் இந்து. அம்பேத்கர் தான் சொல்லுவார், நான் இழிவான இந்துவாக பிறந்து விட்டேன். ஆ இழிவான இந்துவா பிறந்து விட்டேன், சாகும்போது நான் இந்துவா இருக்க மாட்டேன், புத்த மதத்தை ஏற்றுக்கொள்கிறேன். ஆ புத்த மதத்தில் ஒன்று அன்டச்சபிள், தொட்டா தீட்டுன்னு சொல்கிறது இல்லையா? ஆ இப்போ இப்போ பின்னாடி விளக்கு மரம் கட்டி விட்டு நடந்து போன தடத்தை அழிக்கலையே. ஆ புத்த மதம் அப்படி அழிக்கலையே. இங்கே தாழ்த்தப்பட்டவனாக பார்க்குறான், ஒடுக்கப்பட்டவனாக பார்க்குறான், எஸ்சியாக பார்க்குறான், எஸ்டியாக பார்க்குறான். அப்போ இது இந்து தேவையா? அதான் பெரியார் அம்பேத்கரும் ஆண்டாண்டு காலம் போராடியது இதுக்கு தான்.
இன்றைக்கி பாஜக மதவாதம் என்பது நீங்கள் படமெடுத்து நிற்கிது, மக்களுக்கு போய் சேராமல். பெரியாரும் அம்பேத்கரும் இந்த மணியில் திராவிட இயக்கங்கள் ஒழிச்சு சுக்குநூறு ஆக்கிவிட்டான். அதனுடைய விளைவு தான் திராவிட இயக்க ஐம்பெரும் தலைவரில் ஒரு ஆளாக உதயநிதி பார்க்கப்படுகிறார். இந்த பக்கம் விஜய் பார்க்கப்படுகிறார். ஐம்பெரும் நீதி கட்சி தலைவர்களைப் போல, காமராஜை கக்கனை பெரியாரை போல அந்த இடத்துக்கு யார் ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க?
உதயநிதி.
ஆ உதயநிதியோ விஜயோ ஆ அன்புமணியோ அடுத்து திரிஷாவும் அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. ஜெ எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா வந்தபடி. இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். ஆக மதவாதம் இங்கு தீண்டப்படாததாக ஆக்கப்படவில்லை. நீங்கள் அப்படி பார்த்த ஒரு அடுத்த தலைமுறைக்கு எந்த கருத்தும் கொண்டு போய் சேர்த்து விடவில்லை.
அது தொடர்ந்து பாமக இது வந்து கட்சி விவகாரம் ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு. இப்போ குறிப்பா தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொண்டு போய் வச்சுட்டாங்க. இப்போ இந்த கட்சி யாருக்கு தான் சொந்தம்? அப்பாவுக்கா மகனுக்கா? யாரை முன்னிறுத்தி இந்த கட்சி செயல்படும்?
ஆமாம், அந்த கட்சி அன்புமணி கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. நீங்கள் ராமதாஸ் புலம்புறதை பார்த்தாலே கை விட்டு போயிடுச்சுன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். மாம்பழத்தை முடக்க போகிறாங்கிறார். இவர் இவர் நினைத்தால் முடக்க முடியாது, அதெல்லாம் தாண்டி போயிடுச்சு. பாஜக கூட்டணியில் இருக்கிற அன்புமணி அதிமுக கூட்டணியில் இருக்கார். ராமதாஸை மிரட்டுவதற்காக அமித்ஷா வர சொல்கிறார். ராமதாஸையும் ஜி கே மணியும். ராமதாஸால் முடியாது, இவ எதுக்கு கூப்பிடுறாங்கன்னு அவருக்கு தெரியும். எத்தனை முறை டெல்லிக்கு போயிருப்பார், ஆ எத்தனை அரசியல் தலைவர்களை பார்த்துருப்பார். இந்த எண்பத்தி ஏழு வயது இளைஞர் ராமதாஸ் ஜி கே மணி மட்டும் அனுப்பிச்சு வச்சு கூட்டணியில் சேர்ந்து கூட்டணி ஜெயிக்க வைக்கிறத பாருங்கள். ஆ நீங்கள் குறுக்குச்சால் ஓட்டாதீங்க. ஒரு நாள் நான் சும்மா இருக்க மாட்டேன். யார்? அமித்ஷா மிரட்டி அனுப்பியிருக்காரு.
அமித்ஷா.
ஜி கே மணி வந்து சப்தம் இருக்கார். ஐயா ஐயா பாஜக அன்புமணி கூட்டணி உருவாயிருச்சு, அதிமுக கூட்டணி உருவாயிருச்சு, நாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மாங்காயை முடக்கு, மாங்காய் பிஞ்சை கூட முடக்க முடியும். அதிகாரமே அவர்கிட்ட இல்லை, பாவம். அவர்கிட்ட அதிகாரம் பூரா அன்புமணிகிட்ட இருக்குது. அன்புமணியுடைய வீட்டு அலுவலகத்துக்கு, டி நகர் அலுவலகத்துக்கு முழு தேர்தல் கமிஷனும் அங்கீகாரம் கொடுத்துருச்சு. எந்த தேர்தல் வருகிற பொழுது அமி எடப்பாடியை ஐயாவுக்கு, ஐயா கோட்டாவுக்கு ஒரு, சுசீலாம்மா கோட்டாவுக்கு ஒரு சீட்டு கிடைக்கும், ஜி கே மணிக்கு ஒரு சீட்டு, ஐயா சேலம் அருளுக்கு ஒரு சீட்டு, முடிஞ்சு போச்சு. எல்லாம் யாருக்கு கொடுத்துருவாங்க? அன்புமணி கொடுத்துருவாங்க. இப்போ ராமதாஸுடைய அரசியல் வாழ்க்கை இனிமேல் ஓய்வுக்கு தான். மகனே அதிகாரத்துக்கு வந்த பிறகு அப்பா என்ன பண்ண முடியும்? எண்பத்தேழு பெருசா, ஐம்பத்தேழு ஐம்பத்தேழு தான் பெருசு. ஐம்பத்தேழு ஓடும், ஒடியாரும், நடக்கும், பல்ட்டி அடிக்கும். எண்பத்தேழு எந்திக்கிறக்கே ரெண்டு பேர் வேணும். அதனால் ராமதாஸுடைய அரசியல் வாழ்க்கை இனிமேல் ஓய்வுக்கு தான். செடிகளையும் மரங்களையும் மட்டைகளையும் இயற்கைகளையும் கொண்டு ஐயா நூறாண்டு காலம் வாழ அனைவருடைய விருப்பம்.
என்ன காரணம் சார் இவ்வளோ இதுவாம ராமதாஸ் அவர்கள் இந்த பிரச்சனையை இழுத்து எங்களுக்கு தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு? நீங்க கூப்பிட்டு மிரட்ட ட்ரை பண்ணாங்க, எது பண்ணா பணியாம நான் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு ராமதாஸ் வந்து விடாம கொடி தூக்குறது எதுக்காக? உண்மையாவே கட்சி நலனுக்காக, மக்கள் நலன் இல்ல தான் வந்து விட்டுறக்கூடாது, தான் வைராக்கியத்தை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு.
இல்லை, அது இல்லை, அது கூட இல்லை அவர்கிட்ட. இப்போ அவருக்குன்னு சில ஆதரவாளர்கள் இருக்காங்க. அந்த அம்மா சின்னம்மா சுசீலா, இவரையே நம்பி இருக்கிற ஜி கே மணி, அருள், இவர்களுக்காக இன்னும் மக காந்திமதி, இவர்களுக்காக ஏதாவது அரசியல் பண்ண முடியல. மக சேர்த்தவே மாட்டான். மக இந்த இவர்களை துரோகின்னு சேர்த்தவே மாட்டார். ஜி கே மணி திமுகவில் சேர்ந்துருவார், ஜி கே மணி திமுகவில் சேர்ந்துருவார். அப்போ அப்போ ஐயாவுக்கு எந்த அதிகாரமும் இல்லாமல் போயிடும். கடைசி காலத்தில் எந்த அதிகாரமும் இல்லாமல் போய்விடும். இருக்காது. இதுதான் சண்டை. இது தேர்தல் நெருங்குற போது முடிவுக்கு வந்துடும். ராமதாஸ் அமைதியாக்கப்பட்டு விடுவார், அதிகாரத்துக்கு வந்துடுவார். இது யார் செய்வா? பாஜக அதிமுகவே செய்யும். அதிமுக அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஐயா ராமதாஸ் அமைதி ஆயிடுவார். அதுதான் எதிர்காலத்தில் நடக்கும். மிக ஈஸியாக கட்சி முழுக்க வாங்கிட்டு போய் சேர்ந்துருச்சு. கட்சி முழுக்க பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகக்குழு, கட்சியினுடைய தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் எல்லாம் யார்கிட்ட இருக்கா?
கொடி
அன்புமணிகிட்ட இருக்காங்க.
அன்புமணி.
அன்புமணி கோடிகளை இறைக்க முடியும், கோடிகளை இறைக்க முடியும். அதுதான் அப்போ அன்புமணியை பொறுத்த வரைக்கும் கட்சி இளைஞர்கள் பூரா அவர் அவர் பின்னாடி வந்துட்டான். அதனால் ராமதாஸ் இனிமேல் எம்ப ஓய்வெடுப்பதை தவிர வேறு வழி இல்லை.
பல்வேறு அரசியல் கருத்துக்கள் குறித்து உங்களுடைய தகவலையும் நேரத்தையும் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.